வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது கற்றுக்கொள்கிறோம். அதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். தாளக்குடிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் தானாக மெதுவாக வந்து நின்றது. கந்தனும் அவனோட சேர்ந்து ரெண்டு சிறுவர்களும் வேக வேகமாக ஓடி வந்து ட்ரெயின்ல ஏறிக்கிட்டாங்க. ஏய், எல்லாம் ஒழுங்கா எடுத்தியா? நோட்டு பென்னு பேக் எல்லாம் இருக்குதா? சீட்ல ஒழுங்கா உட்கார, எழும்பாத அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. ட்ரெயின் மெதுவாக நகர ஆரம்பித்தது. ஜன்னல் சீட்ல ஒரு பெரியவர் புக்கு படிச்சுக்கிட்டே இங்க நடக்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு 5 நிமிஷம் போனதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்னுது. அங்க ஒரு தாத்தாவும் பாட்டியும் ஏறிக்கிட்டாங்க. இப்ப ட்ரெயின் நகர ஆரம்பித்தது. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட, ஏ நம்ம கொண்டு வந்த பண்ட பலகாரங்களெல்லாம் எடு, நாக்கு என்னமோ போல இருக்கு, எனக்கும் கொடு, இந்த சிறுவர்களுக்கும் கொடு அப்படின்னு சொன்னாரு. அந்த பாட்டி முறுக்கு சீடை எல்லாத்தையும் அந்த பசங்களுக்கும் எடுத்து கொடுத்தாங்க. அதுல ஒரு சிறுவன் ஒரு முறுக்கு எடுத்துட்டு அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா முறுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தான். அந்த பெரியவர் என்ன சொன்னாரு தெரியுமா? தம்பி, நான் அந்த பண்ட பலகாரங்களை சாப்பிட்றதை நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் புக்கு படிக்க ஆரம்பிச்சாரு. இப்ப ட்ரெயின் மறுபடியும் நகர்ந்து போயிட்டே இருக்கு. இந்த தாத்தா கந்தனிடம், தம்பி இது உன்னோட ரெண்டு பசங்களா, ரொம்ப முத்து போல நல்ல பசங்க தம்பி அப்படின்னு சொன்னாரு. கந்தன் சொன்னா, தாத்தா இந்த ரெண்டு பசங்களும் என்னோட பசங்க இல்ல, இதுல ஒரு பையன் தான் என்னோட பையன், இன்னொரு பையன் பக்கத்து வீட்டு பையன். எங்க ஊர்ல 8வது வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு தாத்தா, அதற்கு மேல படிக்கணும்னா டவுன்ல இருக்க பெரிய ஸ்கூல்ல தான் கொண்டு சேர்க்கணும். இப்ப நான் அங்கதான் ரெண்டு பசங்களையும் சேர்க்கறதுக்காக போயிட்டு இருக்கேன். பக்கத்து வீட்டு பையனும் அதற்கு மேல படிக்கணும்னு ஆசைப்பட்டான், அவனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு, தம்பி எனக்கும் இத போல ஒரு பையன் இருந்தான், ஆனா துரதிருஷ்டவசமா இறந்து போயிட்டான். சரி அந்த கதையை விடு, நான் ஒரு பெரிய துணி ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கேன், இது என்னோட விசிட்டிங் கார்டு, உனக்கு என்ன உதவி தேவைனாலும் என்ன காண்டாக்ட் பண்ண அப்படின்னு கொடுத்தாரு. கந்தனும் ரொம்ப மகிழ்ச்சியோட வாங்கி அதை வச்சுக்கிட்டான். ட்ரெயின் நகர்ந்து போய்கொண்டே இருந்தது. ஒரு 15 நிமிடங்கள் கழித்து டீ விற்கிறவன் அந்த ட்ரெயின்ல ஏறிக்கிட்டான். டீ டீன்னு வந்தான். எல்லாரும் டீயை வாங்கி குடிச்சாங்க. கந்தனும் அவன் கூட வந்த ரெண்டு பசங்களும் டீ விற்கிறவனோட ஊர் தாங்கிறத தெரிஞ்ச உடனே டீ விற்கிறவன் அவங்ககிட்ட காசே வாங்கல, காசு வாங்காம போயிட்டான். இப்ப ட்ரெயின் மறுபடியும் நகர்ந்து போய்கொண்டே இருந்தது. அவரவர்கள் இறங்கும் ஸ்டேஷன் வந்தது. எல்லாரும் இறங்கி போயிட்டு இருந்தாங்க. இந்த பெரியவரும் இறங்கிட்டாரு. அவர் நடக்கும் போதே இந்த உலகில் இன்னமும் மனிதம் மலர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நடந்து போயிட்டே இருந்தாரு. அடுத்த நாள் காலையில கந்தனும் அவனோட சேர்ந்த ரெண்டு பசங்களும் அந்த ஸ்கூல்ல இன்டர்வியூக்காக உட்கார்ந்திருந்தாங்க. பியூன் வந்து அந்த ரெண்டு பசங்களையும் கந்தனையும் ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு கூட்டிட்டு போனான். அங்க போய் பார்த்தால் அங்க ஹெட்மாஸ்டராக இருந்தது இவர்கள் ட்ரெயின்ல சந்தித்த அந்த பெரியவர்.
அந்த பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம். இவர்களை கண்டவுடன், தம்பி உங்களுக்கு எதற்குடா இந்த இன்டர்வியூ டொனேஷன்லாம், உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சாச்சு, ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உலகம் கற்றுக் கொடுக்காத பாடத்தையா இந்த பள்ளிக்கூடம் பெரிதாக கற்றுக் கொடுத்து விட போகின்றது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தன்னுடைய வேலையை தொடர ஆரம்பித்தார். ஆமா நட்புகளே, அன்பு, பிறர் நலம், சகிப்புத்தன்மை, வேற்றுமையில் ஒற்றுமை, இவையே மனிதம். அன்புதான் மானிட வளர்ச்சியின் ஆணிவேர். அன்பு மட்டும் மனதுல இருந்துட்டுனா கடினமான இதயங்கள் கூட கரையும் அன்பை மழையாய் பொழியும் போது. ஆமாங்க, இந்த காலத்திலையும் இந்த கதையில வரக்கூடிய கதாபாத்திரங்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் இருந்தாங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இல்லைங்க, அதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை போல மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இப்போ அப்படி யாருமே இல்லை, எல்லாரும் சுயநலமா தான் வாழ்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.